ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் நிறைய காக்கா இருந்துச்சாம். அதில் ரெண்டு காக்கா பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக. நீங்கள் அதில் ஒன்று வந்து கெட்ட காக்காவும் நல்ல காக்காவும் வச்சுக்கோங்க, சரியா? கெட்ட காக்கா ஒரு நாளைக்கு கெட்ட காக்கா வந்து ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு நம்ம ஒரு விளையாட்டு விளையாடலாம், ஒரு போட்டி வைக்கலாமான்ட்டு கேட்டுச்சு. ஓகேன்ட்டு சொன்னாங்க. அது என்ன போட்டின்ட்டு நல்ல காக்கா கேட்டுச்சு. இந்தா காலில் மூட்டையை கட்டிட்டு பறக்கணும். உப்புக்கல்லை வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் உப்புக்கல்லை வச்சுட்டு யார் மேலா பறக்குறாங்கன்ட்டு பார்ப்போம், சரியா? நல்ல காக்கா வந்து உப்புக்கல்லை எடுத்துட்டு பறக்க ஆரம்பிச்சுட்டு, அடுத்து வந்து கெட்ட காக்கா என்ன பண்ணுச்சு தெரியுமா? பஞ்சு எடுத்துட்டு வந்து அதுக்குள்ள வச்சு அது பறக்குது. அது ஃபாஸ்ட்டாக பறந்து நான் ஜெயிக்க போகிறேன் ஜெயிக்க போகிறேன்ட்டு பறந்துட்டே போச்சு. அப்படியே மழை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்து உப்புக்கல் கரைஞ்சிரும்ல நல்ல காக்காக்கு, கரைஞ்சிட்டு பஞ்சு இருக்குல்ல, பஞ்சில் வெயிட் ஏறிடும்ல, அதனால பஞ்சு வெயிட் ஏறி இந்த கெட்ட காக்கா கீழே கீழே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போய் நின்றுட்டு, அடுத்து வந்து நல்ல காக்கா வந்து மேலே போயிடுச்சான். இந்த நல்ல காக்கா தானே ஜெயிச்சிச்சு. இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்ட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரியா? நாம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.